சீனாவின் ஜியாங்சு நகரில் சமூக பொறுப்புடன் நடந்து கொண்ட ஒரு பெண்ணின் செயல் உலகம் முழுவதும் வைரலாகி வருகிறது. ரயில் ஒன்றில் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு பெண் தான் வாங்கி வைத்திருந்த பபிள் டீயை எடுத்து குடிக்க தொடங்கினார். ஆனால் எதிர்பாராத விதமாக கையில் இருந்த டீ கப் தவறி கீழே விழுந்ததில் ரயில் இருக்கைகளுக்கு இடையில் டீ கொட்டிவிட்டது. சிதறி கிடந்த டீயை சுத்தம் செய்ய முதலில் இந்த பெண் டிஷ்யூ பேப்பரை பயன்படுத்தினார். ஆனால் முழுமையாக சுத்தம் செய்ய டிஷ்யூ பேப்பர் போதுமானதாக இருக்கவில்லை. உடனே சற்றும் தயங்காத இந்த பெண் தனது ஸ்கார்ஃபை பயன்படுத்தி சுத்தம் செய்தார். இந்த பெண்ணின் பொறுப்புணர்வு மற்றும் பொது இடங்களுக்கான மரியாதையை கண்டு சக பயணிகள் திகைத்து போனார்கள். சக பயணி ஒருவர் இதனை படம் பிடித்து சமூக வலைதளத்தில் பதிவிட அது வைரலானது. பலரும் இப்பெண்ணின் இங்கிதம் மற்றும் சிவிக் சென்ஸை பாராட்டுகின்றனர். இப்பெண்ணின் செயலை அங்கீகரிக்கும் விதமாக ரயில்வே நிர்வாகம் அவருக்கு ஒரு புதிய ஸ்கார்ஃப் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தது. இந்த சீன பெண்ணின் இந்த சிறிய செயல் பொது இடங்களில் சிவிக் சென்ஸின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. தூய்மை மற்றும் பொது இடங்களுக்கான மரியாதை தனிநபர்களிடமிருந்தே தொடங்குகிறது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது.